ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பூவே பூச்சூடவா தொடர் ஒரு ரீமேக் கதை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஜீ தெலுங்கு தொலைக்காட்சியில் 2013ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை ஒளிபரப்பாகி வெற்றி நடை போட்ட வர்தினி பரிணயம் அப்படிங்கிற தெலுங்கு சீரீஸோட ரீமேக் தான் 2017 ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் அறிமுகமான பூவே பூச்சூடவா தொடர். இந்த தொடர் 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி ஒளிபரப்ப தொடங்கி தற்பொழுது 2 ஆண்டுகள் முடியும் நிலைமையில் இருக்குது. மேலும் இந்த தொடரை ஜி கன்னடாவில் கெட்டிமேளா அப்படிங்கிற பெயரில் ரீமேக் பண்ணி தற்பொழுது ஒளிபரப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த பூவே பூச்சூடவா தொடரில் கதாநாயகனா சிவா கதாபாத்திரத்தில் பிரிவோம் சந்திப்போம் புகழ் தினேஷ் அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. கதாநாயகியா சக்தியோட கேரக்டரில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் கண்டஸ்டன்ட் ரேஷ்மா அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. மெயின் வில்லியா சுபத்ரா கேரக்டரில் யுவராணி அப்படிங்கிறவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது மீனா குமாரி அவர்கள் வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். துணை கதாபாத்திரங்களில் முக்கியமான நாகலட்சுமி பாட்டி வேடத்துக்கு கௌசல்யா செந்தாமரை அவர்கள் நடிக்கிறாங்க. சுந்தர் கதாபாத்திரத்தில் மதன் பாண்டியன் அவர்களும் மீனாட்சி கதாபாத்திரத்தில் கிருத்திகா லட்டு அவர்களும் நடிக்கிறாங்க. சக்தியோட அம்மாவா உமா பத்மநாதன் அவர்கள் இந்த தொடரில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சக்தியோட குடும்பம் முறுக்கு வியாபாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்க ஒரு நடுத்தர ஃபேமிலி. சக்தி அவர்களுக்கு மீனாட்சி, அனு, துர்கா அப்படின்னு 3 சகோதரிகள் இருக்காங்க. சக்தி ஒரு முறை முறுக்கு வியாபாரம் செய்வதற்காக TVS 50ல் போயிட்டுருக்கப்ப ஆப்போசிட்டில் வந்த கார் வந்து மோதிருது. அந்த காரில் பயணிச்சிட்டு இருந்தவர் தான் நம்மளோட கதாநாயகன் சிவா. இவங்க 2 பேர்த்துக்கு நடுவில் மோதல் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சொல்கிறது போல் மோதல் காதலில் தான் முடியும்னு உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படிங்கிறது இந்த தொடரில் தான் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். திருமணமே பிடிக்காத பெண்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாத கதாபாத்திரம் தான் இந்த சிவா. சிவாக்கும் சக்திக்கும் நடுவில் பல இடங்களில் மோதல்கள் இதனாலேயே ஏற்படுதுன்னு கூட சொல்லலாம். சிவாவோட தம்பியான சுந்தர் சக்தியோட தங்கையான மீனாட்சியை வந்து திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறாரு. இதை அறிஞ்ச சக்தி அவர்கள் எப்படியாவது இருவருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும்னு சிவாவோட சேர்ந்து சுபத்ரா அவர்கள்ட்ட சம்மதம் வாங்குறாங்க. ஆனால் சுபத்ரா அவர்களோ சிவாவுக்கு தான் மூத்த மகன், அவருக்கு பிறகு தான் இளைய மகனான சுந்தருக்கு திருமணம் செய்வேன் அப்படிங்கிறது போல சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே சிவாவோட அம்மா சுபத்ரா கிடையாது. சிவாவோட பெற்றோர்களை சொத்துக்காக கொலை பண்ணிட்டு சுபத்ரா சிவாவை தன்னோட மூத்த மகனாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்காகவே சிவாவுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாதுங்கிறதுல பல சதி வேலைகளை சுபத்ரா அவர்கள் மேற்கொள்கிறது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சுபத்ராவோட பல சதியினால் திருமணங்கள் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. எதிர்பாராத சூழலில் சிவாக்கும் சக்திக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருது. சுந்தர், மீனாட்சி, சிவா, சக்தி அந்த குடும்பத்தில் நுழைஞ்சதுக்கப்புறம் எது போன்ற பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு அப்படிங்கிறத விறுவிறுப்பாகவே கொண்டு போயிருந்தார் இயக்குனர் அப்படின்னு தான் சொல்லணும்.
தனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிறதுக்காக சிவா வந்து சக்தி கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸை கொடுக்குறாங்க. அப்போ சக்தி ஒரு சபதம் மேற்கொள்கிறாங்க. அதாவது அடுத்த பிறந்த நாளுக்குள்ளே உங்களை நான் எப்படியாவது என்னை லவ் பண்ண வச்சு காட்டுறேன் மாமா அப்படின்னு சொல்லி சபதத்தை மேற்கொண்டு அதில் வெற்றியும் பெற்றிருக்காங்க நம்ம சக்தி. இதுக்காக அவங்க இடையே நடந்த ரொமான்ஸ் காட்சிகளையும் ரொம்ப சிறப்பாகவே டைரக்டர் அவர்கள் படமாக்கியிருந்தாங்க. இதனாலேயே என்னவோ அரை மணி நேரம் ஒளிபரப்பாயிட்டு இருந்த தொடர் சில மாதங்களுக்கு முன்பு 1 மணி நேரத்துக்கு மாற்றப்பட்டுச்சு. ஆனால் புதிய தொடரோட வரவால் மீண்டும் 8 மணிக்கு அரை மணி நேர ஸ்லாட்டுக்கு மாறிடுச்சு. இவ்வளோதாங்க இந்த பூவே பூச்சூடவாவோட கதை. 2 நிமிஷத்தில் முடிக்கிற இந்த கதையை தான் 2 வருஷமாக இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம ஜீ தமிழ் தொலைக்காட்சியில். ஆனால் ஜீ தமிழ் தொலைக்காட்சிகளில் கதை இல்லை அப்படின்னாவே ஒரு சினிமா பாடலை போட்டு ஆட விடுற காட்சிகளை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது பூவே பூச்சூடவா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அடிக்கடி சினிமா பாடல்கள் ஒளிபரப்பி முழுவதுமாக ஒளிபரப்பி அதவே வச்சு கதை ஓட்டுறது போல தெரியுது. கதை இல்லை அப்படின்னா சீரியலை முடிச்சுட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறது மக்களோட கேள்வியாக இருக்குது. மேலும் வழக்கம் போல் மாமியார் மருமகளுக்கிடையே சண்டை, அதில் எப்படி மாமியாவை கொல்லலாம் மருமகளை கொல்லலாம் அப்படின்னு 2 பேரும் அடிச்சுக்கிறது விதமாகவே இந்த கதையில் பாதி நகர்த்தி இருக்காங்க. மேற்கொண்டு வன்முறை காட்சிகளையும் இதில் இடம்பெற வச்சிட்டு இருக்காங்க. அதாவது தற்சமயத்தில் தன்னோட மருமகளோட தந்தையை கொல்லும் கதாபாத்திரத்தில் மாமியார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் எப்பேற்பட்ட கலாச்சாரத்தை கொண்டு போகுது அப்படிங்கிறது பெரும் கேள்விக்குறியாகவே இருக்குது. மற்றபடி எந்த குறைகளுமே சொல்ல முடியாத அளவுக்கு இசை அற்புதமாகவே அமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா பாடல்களை ஒளிபரப்புறதை மட்டும் நிறுத்திக்கிட்டாங்கன்னா பூவே பூச்சூடவா தொடர் மிகப்பெரிய ஹிட்டு தான். ஆனால் டிஆர்பியில் இது வரைக்கும் ஒரு முறை கூட டாப் 5 லிஸ்ட்டில் வரல அப்படிங்கிறது ஒரே ஒரு குறை இருக்குது. 2 ஆண்டுகளை தொடும் இந்த நிலைமையில் இந்த தொடர் விரைவில் முடிய போகுது அப்படிங்கிற அறிவிப்பையும் நம்மளுக்கு காத்துட்ருக்கு. அதன் பிறகு பிரியாத வர வேண்டும் தொடர் இந்த 8 மணிக்கு இடம்பெறும் அப்படின்னு ஜீ தமிழில் விரைவில் அறிவிப்பு வெளியாக போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சின்னத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலிமா எங்கள் அப்டேட்ஸை உடனுக்குடன் நீங்கள் பெற முடியும்.